ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கரு பதியும் போது என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மோஸ்ட்லி எல்லா பெண்களுமே கன்சீவ் ஆகணுன்ற ஆவலோடு இருப்பாங்க. அப்படி கன்சீவ் ஆகும்போது கரு எப்படி பதியுது, எப்படி குழந்தை வளருது அப்படின்றத ஒவ்வொரு மாதமும் அறிந்து கொள்றதுக்கு ஆர்வமாக இருப்பாங்க. கரு பதிதல் அறிகுறி வந்து எல்லோருக்குமே பொதுவானதாக இருக்காது. ஒரே மாதிரியான அறிகுறிகளையும் காட்டாது. அறிகுறி இல்லாமலும் கூட கருப்பறிதல் இங்கே நடைபெறுது. பொதுவாகவே பெண்கள் வந்து மாதவிடாய் தள்ளி போச்சுன்னா நம்ம கன்சீவாக இருக்கோம் அப்படின்ற பரிசோதனை எடுத்துக்குவாங்க. பல பெண்களுக்கு ஒழுங்கற்ற மாதவிடாய் வர்றதுனால நம்ம கன்சீவாக இருக்கோமா அப்படின்றதே சந்தேகமாக இருக்குது. இர்ரெகுலர் periods இருக்கிறதுனால நமக்கு எப்போ கன்சீவ் ஆகிறோம்ன்றே தெரிய மாட்டேங்குது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் 3 மாதம் கழிச்சு தான் தெரியுது. எப்பயுமே வெயிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே தானே இருக்குது, எப்பயுமே உடல் சோர்வு இருந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்ட்டு நினச்சிட்டு கன்சீவாக இருக்கிறதே தெரியாமல் விட்டுருவாங்க. இது ஒரு மாதம் தவறுனாலும் ப்ரெக்னன்சி கிட்டு வாங்கி நீங்கள் செக் பண்ணுறது ரொம்ப அவசியம். ஃபஸ்ட்டு அறிகுறியே மாதவிடாய் தவறுதல். ஒவ்வொருத்தவங்களுக்கு கரெக்டாக periods ஆகிட்ருக்கும். இந்த மாதிரி periods ஆகிட்டு கரெக்டாக அந்த டைமில் periods ஆகலைன்னா நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதோடு சேர்த்து அதிக சோர்வு இருக்கும். சில பேருக்கு குமட்டல் இருக்கும். சிலருக்கு வந்து இரவிலும் பகலும் அடிக்கடி சிறுநீர் கழிப்பீங்க. ஒரு சிலருக்கு அதிகப்படியான வெள்ளைப்படுதல் ஏற்படும். ஒருவித வாசனையை கண்டால் கூட ஒவ்வாமை ஏற்படும். இந்த டைமில் மார்பகம் பெரியதாகும், தொட்டால் கூட வலிப்பது போல் கூட உணரும். அது மாதிரிக்கு உங்கள் மார்பு காம்புகள் கருப்பாக மாறக்கூட வாய்ப்பு இருக்குது. வயிறு மந்தமாகவும் அஜீரண கோளாறும் ஏற்படும் கன்சீவாக இருக்கும்போது. வழக்கத்திற்கு மாறாக உங்கள் உடல் வந்து எப்போதுமே சூடாகவும் இருக்கும். மலச்சிக்கல் இருப்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். இதுக்கு வந்து துளி துளியாக ரத்தம் வரும். அதை நீங்கள் பீரியட்ஸ்ன்னு நினச்சிருவீங்க. ஆனால் இந்த துளி வந்து வந்துட்டு நின்றும். இந்த மாதிரிக்கு நின்றுச்சுன்னா கண்டிப்பாக கன்சீவாக இருக்கீங்கன்னு அர்த்தம். ஏதாவது ஒரு சுவையில் நாட்டம் ஏற்படும். அதாவது புளி, ஐஸ்கிரீம், மாங்காய், அது மாதிரிக்கு இனிப்பு வகைகளில் திடீர்னு ஆசை வரும். இதெல்லாம் பொதுவாக இருக்கக்கூடிய கருப்பதிவுக்குரிய அறிகுறிகள். அப்படி நீங்கள் கன்சீவ் ஆகிறத கிட் வாங்கி செக் பண்ணிவிட்டு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த மாதங்களில் கவனமாக இருக்கணும். ஏன்னா அடுத்தடுத்த மாதங்களில் கருவில் வளரும் குழந்தையோட இதயம், மூளை, கண், உதடுகள், கை, கால் நரம்புகள்லாம் வளர துவங்கும். கர்ப்ப காலத்தில் தேவையான அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனை டாக்டர் சொன்ன மாதிரிக்கு கன்சல்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ மாதவிடாய் வருவதற்கு முன்னாடி நமக்கு கருப்பறிதல் தெரியுமா அப்படின்ட்டு பார்க்கலாம். உங்கள் மாதவிடாய் வருவதற்கு முன்னாடி லேசான இரத்த கசிவு வரும். அது மாதிரிக்கு ஒரு வகையான வயிறு பிடிப்புகள் இருக்கும். கர்ப்பப்பைக்கு அதிகமான ரத்த ஓட்டம் போகிறதுனால இந்த வலியெல்லாம் ஏற்படும். காலை மாலை எல்லா நேரமுமே சோர்வு ஏற்படலாம். குழந்தைக்கு தேவையான பால் சுரக்கப்படுவதனால மார்பகத்தில் வலி, எடை அதிகரிப்பு, சுற்றி கருவளையம் ஏற்படலாம். உங்கள் மனநிலையில் மாற்றம் அதிகமாக ஏற்படலாம். Implantation நடக்கும்போது உங்கள் உடலில் ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாற்றம் ஏற்படும்.
இதுதான் மாதவிடாய் வருவதற்கு முன்பு கர்ப்பத்தோட அறிகுறியாக இருக்கும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friend.